அண்ணா, இங்க இருந்து நான் நிப்பாட்ட சொன்னீங்க?
தம்பி, ஃப்ரிட்ஜுப்பா, ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜா?
ஆ.
என்னண்ணா சொல்றீங்க, ஃப்ரிட்ஜு கிரிட்ஜுன்றீங்க? எதுண்ணா ஃப்ரிட்ஜு?
இதான்பா நம்ம நிக்கிறோமே, இதான் ஃப்ரிட்ஜு.
ஓ, இது பேர் பிரிட்ஜுண்ணே.
ஆமா, தமிழ்ல சொன்னா மேம்பாலம், இங்கிலீஷ்ல சொன்னா ஃப்ரிட்ஜு. இது கூட தெரியாதா தம்பி?
நல்லா இருக்கு.
நீ ஏன் தம்பி இதை குறுக்கேள்வி கேக்குற?
சரிண்ணா சரிண்ணா, இப்ப எதுக்கு இங்க ஊர்ல வந்து நிப்பாட்டிக்கிறீங்க?
இது வந்து முக்கியமான ஒரு இடம் தம்பி. இந்த இடத்த சுத்தி காட்ட தான் உன்னை கூட்டின்னு வந்திருக்கேன். எப்பவுமே வருஷம் வருஷம் ஒருத்தரை கூட்டின்னு வருவேன். அது என்னவோ கடவுள் இந்த வருஷம் உன்னை அனுப்பிச்சிருக்கான்.
அப்படியா?
சுத்தி கடல் இருந்து நடுவுல இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு கட்டுறதே ஒரு அருமையான வேலைப்பா.
ஆமாண்ணே.
இந்த ஃப்ரிட்ஜை கட்டினது யார் தெரியுமா? எங்க தாத்தா.
யாருண்ணே? ஓ, கூட்டின்னு வந்து புட்டா படிக்கிற பத்தியா நீ?
தம்பி
மூஞ்ச பார்த்தா எங்களுக்கு தெரியாது.
அப்படிலாம் நினைக்காதீங்க தம்பி. இந்த ஃப்ரிட்ஜை கட்டினது எங்க தாத்தா, எங்க அப்பாவோட அப்பா. அவர் கட்டும் போது அப்ப அவருக்கு 72 வயசு.
பா பரவாயில்லண்ணே, 72 வயசுல கட்டிக்கிறாருன்னா பெரிய விஷயம் இல்ல.
இதுதான் தம்பி படிச்ச பையனா பார்த்து கூட்டின்னு வந்திருக்கேன் இந்த வருஷம். எங்க தாத்தா கட்டும் போது 72 வயசு. ஓ, அதான் ஏற்கனவே சொல்லிட்டனோ.
உங்களுக்குண்ணே?
இப்ப எனக்கு 70 வயசுப்பா.
அப்ப நீங்க எதுவுமே கட்டல?
கட்டலன்னு சொல்ல முடியாது. 3 பொண்டாட்டி கட்டினேன். ஒன்னு கே நகர்ல இருக்குது, ஒன்னு நெசப்பாக்கத்துல இருக்குது, ஒன்னு வடபழனில இருக்குது.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
இது ஒரு வரலாறுன்னு சொல்லினுக்கிற.
தம்பி
ஓ தமிழர்ண்ணே, உன் தாத்தா பத்தி பேசுனேன்.
சரி, இந்த பாலத்தை கட்டும் போது எங்க தாத்தாக்கு 72 வயசு சொன்னேன் இல்லையா?
அதுதான் சொல்லிட்டீங்க, 72 வயசு 72 வயசு சொல்லு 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 சொல்லு.
சரி சரிப்பா சரிப்பா சரிப்பா, கோவப்படாதப்பா. அவரு ஆத்மா சாந்தி அடையணும்னு சொன்னா வருஷம் வருஷம் ஒரு சின்ன வேலை செய்வோம் தம்பி. அதனாலதான் பேசிக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் வாயேன். அம்மா
தாண்டிட்டேனே.
அப்படியே எட்டி பார்த்த மாதிரியே நில்லுங்க தம்பி. ஆழத்த பத்தியா? அப்படியே கொஞ்சம் எட்டி பாரு. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. அவருக்கு பிடிச்சதெல்லாம் உசுறு. பாலத்தை கட்டும் பொழுது அப்பவே அவருடைய உசுறு பிரிஞ்சிடுச்சு தம்பி. அதனாலதான் உசுறுன்னு வருஷம் வருஷம் எனக்கு அதை கொடுக்கறது வழக்கமா போச்சு.
ஐயோ சரி சரி.
இன்னைக்கு கடவுள் தான் உன்னை அனுப்பிச்சிருக்கான். அதனாலேயே வருஷம் வருஷம் இந்த இடத்துல எதனா ஒரு உசுரை கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமா, நீங்களும் எதுவுமே கோழி கீழி எதுவுமே வாங்கிட்டு வரலண்ணே?
அதுக்குதான் கடவுள் உன்னை அனுப்பிச்சிருக்கானே கூட.
என்னது?
கடைக்கு அனுப்பப்பா.
ஓ சரிண்ணா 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 சரிண்ணே.
அவரு உசுர விடும் போது அன்னைக்கு பார்த்து சனிக்கிழமையா போச்சு.
ஓ ஓ ஓ.
சனி போனோம் என்னைக்குமே தனி போவாதுன்னு நீதான் பழைய காலத்து படத்துல எல்லாம் பாத்திருப்பிய.
ஆமா, எங்க ஆயாவும் சொல்லிக்குதுண்ணே.
அதனால அவரு கூட ஒரு சில உசுறு போனாலும் வருஷம் வருஷம் ஒரு சில உசுரை நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
பரவாயில்லண்ணே. அண்ணா நீ பாருங்களேன்.
அதுக்குதான் கடவுள் உன்னை அனுப்பிச்சிருக்காரு என் கூட.
ஆ ஆ.
அதாவது இன்னைக்கு எப்படியாவது உன்னைதான் இந்த கடல்ல தள்ளலான் இருக்கேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கியா?
ஆமா தம்பி.
ஓ, யார சாவடிக்க பாக்குற? போயா,
நில்றா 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 நில்றா
பலி கொடுக்க போறியா? இல்ல போயா, இதான் சின்ன விஷயமா? கையில கீழ மாட்டிட போற உன்ன வந்து உன்ன.
நில்றா. தம்பி தம்பி நில்லுங்க தம்பி, இரு தம்பி, இருங்க தம்பி, தம்பி தம்பி, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், இருங்க தம்பி.
ஓ, கைது வச்சுறேன் போயா, வந்துடா.